Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
2029 Modi ஜெயிக்கிறதா பாஜகவோட மெயின் நோக்கம்னு annamali ஒற்றை காலில் நிற்கிறாரு. பிஎம்ஓக்கு சொல்லிட்டாரு. annamali தனிச்சு மூன்றாவதுங்கிற மாதிரி ஒரு இதை 24 கொடுக்கலன்னா நான் 12-13% 24லே போயிருப்போம்னே. முருகன் மாதிரி உலகத்தை சுத்தி வந்த கடுமையா பாஜகவுக்கு உழைச்ச annamaliக்கு தான் மிகப்பெரிய கைத்தட்டு. ஸோ annamaliயை மீறி, annamaliக்கு என்ன ஓட்டத்தை மீறி தமிழக பாஜக சீட் ஷேரிங்ல போக முடியாது. edappadi என்ன செய்வார், யாது செய்வார்லாம் எந்த அக்கறையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சங்கு சக்கரை சாமி வந்து டங்கு டங்கு ஆடிச்சாடலாம், கொஞ்சம் ஒரு ஆடிட்டு இருக்காங்க, அரசியல் தலைவர்கள் மாதிரி போயிட்டு இருக்காங்க. அப்படிங்க annamali தாங்க தமிழக பாஜகவின் முகம், வேற வழி கிடையாது.
கொள்கையில வந்து சமரசம் இல்லைன்னு சொல்லி அதிமுக தெளிவா சொல்லியிருக்காங்க. ஒருவேளை
கொள்கையில சமரசம் இல்லைன்னா seeman மாதிரி தனிச்சு நிற்கணுங்க. அது கண்டிப்பா அந்த கூட்டணி வந்து திரும்ப பல்ட்டி அடிக்க மாட்டார்.
கூட்டணியிலிருந்து தடுமாற மாட்டாங்க. ஒருவேளை அடிச்சுட்டா இந்த சதவீதங்கள் எப்படி சார் மாற்றம் அடையும்?
சேலஞ்சா சொல்றேன், edappadi மீண்டும் பல்ட்டி அடிக்க மாட்டாரு. பல்ட்டி அடிச்சா annamali விட்டு வைக்க மாட்டாரு. நீ மக்களை ஏமாளி நினைக்காத, மக்களுக்கு எல்லாம் வரும் தெரியும். நாலு அரசியல் விமர்சனங்களை வச்சுக்கிட்டு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே தான் நாம் தமிழர் இருந்து, அந்த நாம் தமிழரோட கீழே போயிட்டார்னா ஈர்ப்பு சக்தியற்ற edappadi Palanisamy பஞ்சமர் நலத்தை மீட்கணும்னு சொல்றாரு. கோயில்ல தமிழ் வழிபாடு வேணும்னு கேட்கிறாரு. பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கிறாரு. இதுல எதுவுமே edappadiயும் விஜயும் கிட்டக்கே நிக்கல. விஜயும் edappadiயும் seemanுக்கு லீடர்ஷிப் இல்ல. seeman கடுமையான லீடர்ஷிப்ல ஸ்டாலினை ஆளு அதிகாரத்தில் கூடிய ஸ்டாலினை எதிர்கொள்றாரு. நாசுக்கா அதுல செய்யறதுல ஸ்டாலின் கில்லாடி தான். ஸ்டாலினால பிளே பண்ண முடியும். புரிஞ்சோம் புரிஞ்சிக்கோ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் யா சார்.
சொன்னது மாதிரி சொல்லி முடித்து விட்டார் nainargangenthuran. முருகர் பக்தர் மாநாடு இந்து முன்னணி தலைமையில் வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிட்டாங்க. இதனால பாஜகவுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அரசியல்?
முருகன் மாநாடு தமிழ் மண்ணுக்கு தேவையான ஒன்று தான், அதை அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதோட பலன் நாம் தமிழர் seeman சொல்கிற மாதிரி நீங்கள் தனிச்சு நின்று இந்த மாநாடை நடத்திருப்பீங்கன்னா அதோட பலனே தனி. annamaliயோட அந்த வியூவை நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க. seemanே பேசும்போது சொன்னார், annamali தனிச்சு மூன்றாவதுங்கிற மாதிரி ஒரு இதை 24 கொடுக்கலன்னா நான் 12-13% 24லே போயிருப்போம்னே. எனக்கு 26 மிகப்பெரிய பூஸ்டாக இருந்தது. annamali தான் ஒரு 4-5% மாற்றுங்கிற இதில் அந்த 18க்குள்ளே annamaliக்குன்னே அந்த ஓட்டு விழுந்திருக்குங்கிறத அவர் சொன்னார். இப்போ இன்றைக்கி நீங்கள் seeman கேட்குற மாதிரி தான் எல்லாமே பண்ணி கடைசியில் edappadi கிட்ட போய் சப்பார்டினேட்டாக போகிறதுல என்ன இருக்குது?
அந்த இடத்துக்குள்ள annamaliக்கு கருத்து வெற்றி பெறணும். 65 சீட்டு வாங்கி ஆகணும்னு annamali ஒற்றை காலில் நிற்கிறாரு. பிஎம்ஓக்கு சொல்லிட்டாரு. பிஎம்ஓ அதை வந்து தெளிவாக எடுத்துக்கிட்டாங்க. annamali கட்சி நலனில் இருக்கிறாரு. 29ல் மோடிக்கு தமிழ்நாட்டில் ஒரு 25-30 சீட்டு வரணுங்கிறதுல annamali தெளிவாக இருக்கிறாரு. ஒரு சில அரசியல்வாதி மாதிரி சுயநலமாக ஒரு குரூக்கடா விஷயங்களை பேசி தான் எம்எல்ஏ போனால் போதுங்கிற எண்ண ஓட்டம் annamaliக்கு இல்லவே இல்லை. மோடி 29 பிரதமராகிறதுக்கு 65 சீட்டு வாங்கி ஆகணுங்கிறதுல annamali உறுதியாக இருக்கிறாரு. இந்த முருகன் மாநாட்டுக்கு கூடிய கூட்டங்களும் 65 சீட்டுக்கு பாஜக தகுதிங்கிறத மேலும் உறுதிப்படுத்துது. அதிமுக அமைச்சர்களே முருகன் மாநாட்டுக்கு வர்றது ப்ளஸ் என்ன வந்துட்டாங்களே, edappadiயே வாழ்த்து தெரிவிச்சுட்டாரு. அதுவே இன்னைக்கு அவர் வேலுமணி சொல்லிட்டாரு, IT wing சொல்லிட்டாங்கன்னு ஒரு இதில் தானே போறாரு. அப்போ 11.4% 65 சீட்டு வேணுங்கிறதுக்கு முருகன் மாநாடும் வலு சேர்த்துருக்கு. எப்படி வலு சேர்த்துருக்குன்னா 3.7% டாக்டர் தமிழிசை அம்மையார் எடுத்த வாக்குக்கு 20 இடங்களை இபிஎஸும் ஓபிஎஸும் இருந்தார். அப்போ ஓபிஎஸும் இரட்டை தலைமை, அதை நம்ம மறுத்து பேசிட முடியாது. அவ ஓபிஎஸ்க்கும் ஒரு இடத்த கொடுத்துடணும். annamali தெளிவாக சொல்லிட்டாரு, பாராளுமன்றம் சட்டமன்றம் இதெல்லாம் இல்லை, இது ஸ்டாலின் தலைமைக்கு விழுந்த ஓட்டு தான். ராகுல் காந்தியை முன்னிறுத்தி எடுக்கல. விஜய் வசந்தை விட தாரைய கத்பட்டுக்கு விளவங்கோட்டில் ஓட்டு அதிகம். நாம் தமிழர் seemanஐ விட கீழே 4வது இடம். ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே தான் நாம் தமிழர் இருந்து, அந்த நாம் தமிழரோட கீழே போயிட்டாருன்னா ஈர்ப்பு சக்தியற்ற edappadi பழனிசாமி டவுன் ஆயிட்டு இருக்காரு. லீடர்ஷிப்ல seeman மேலே போயிட்டு இருக்காரு. அதிமுக முத முத ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில seemanஓட ஓட்டு edappadi பழனிசாமிக்கு கம்மி. ஸோ edappadi பழனிசாமிக்கு ஓட்டு 19.4 தான், பாஜகவுக்கு ஓட்டு 11.4. இதில் நம்ம 65 எம்எல்ஏ சீட்டு கண்டிப்பாக வாங்கி ஆகணும். அவர் மற்ற கட்சி சேர்க்கறது சேர்க்காதெல்லாம் அவரோட வேலை, நம்ம வேணா பேசிக்கலாமே தவிர 65 எம்எல்ஏ சீட்டு வாங்கி ஆகணும். அப்படி வாங்கி 10% மேலே இடங்கள் பெற்றாதான், வாக்கு சதவீதம் பெற்றாதான் அடுத்த கட்டத்துக்குள்ள 2029 edappadi பழனிசாமி காலை வாரி விடாம கூட்டணி வைப்பார். இதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் அந்த ஃபியூச்சரிஸ்டிக்கா edappadi என்ன செய்வார் யாது செய்வார்லாம் எந்த அக்கறையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா டங்கு டங்குன்னு சங்கு சக்கரை சாமி வந்து டங்கு டங்கு ஆடிச்சாடலாம் கொஞ்சம் ஒரு ஆடிட்டு இருக்காங்க. இவங்களுக்கும் பாஜக நலனுக்கும் இவங்களுக்கும் எந்த துளியும் அக்கறை இல்லாதவங்க.
ஆனா சார், இப்போ மாநாட்டில் வந்து நடந்த ஒரு விஷயத்தினால இப்போ இந்த கூட்டணியே கலக்கமா இருக்குங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு.
ஒன்றும் கலங்காது கூட்டணி.
இப்போ என்னன்னா, கொள்கையில வந்து சமரசம் இல்லைன்னு சொல்லி அதிமுக தெளிவா சொல்லியிருக்காங்க.
edappadiக்கு வர வழி கிடையாது.
ஒருவேளை
கொள்கையில சமரசம் இல்லைன்னா seeman மாதிரி தனிச்சு நிற்கணுங்க. ஊரை ஏமாத்துறாரு கொள்கையில சமரசம் இல்லைன்னு மக்களுக்கு தெரியாதா? கூட்டணி வச்சுட்டாருன்னா கொள்கையில சமரசம் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். ஸ்டாலின் அப்படிதான். 10% இடஒதுக்கீட்டுல ஸ்டாலினுக்கு நிலைப்பாடு என்ன, சிபிஎம்க்கு நிலைப்பாடு என்ன, காங்கிரஸுக்கு நிலைப்பாடு என்ன?
இல்லை, அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இங்கே ஆகுமாங்கிறதான ஒரு கேள்வி.
இங்க ரொம்ப மோசமா போகுங்க. அதாவது நின்று ஜெயித்துட்டு இருக்காங்க ஒரு கூட்டணியா, அதனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இருக்காது. அது செட்டில் ஆயிட்டு கெமிஸ்ட்ரி வந்துட்டு அது ஜெல் ஆயிடுச்சு. எங்க அப்படி இல்லையே. ஊழல் மகாராணி ஜெயலலிதா, அதிமுக ஊழல் அமைச்சர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அதிரடியில அண்ணா ஓடிட்டாரு.
இப்படியெல்லாம் சொல்லில்ல annamali எடுத்த ஓட்டு 18%, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை சொல்லி எடுத்த ஓட்டு இல்லை. அதை இன்னைக்கு seeman கையில் எடுத்துக்கிட்டு அந்த ஓட்டை கையில் எடுக்கக்கூடிய வேலையை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு எங்கள் தாத்தா காமராஜ் சொன்னார். குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாராக உரிப்பேன்னு சொல்லும்போது அந்த 18% seeman க்கு கணிசமான பேர் போடுவான்ல. இப்போ நீ கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொன்னால் என்ன?
இதுல மாற்றம் வராதுங்கிறீங்களா அதிமுக பாஜக கூட்டணியில?
ஏற்கனவே அதிமுக வந்து ஒரு நிலைப்பாட்டில இருந்து மாறினதுல பலகீனப்பட்டிருக்காங்க. 2024 அரசியல் விமர்சகர்கள், நடுநிலையாளர்கள், நேர்மையானவர்கள், உண்மையை பேசக்கூடியவங்க பார்க்கணும். 2024 seeman உம் edappadi பழனிசாமியும் ஒரே நிலைப்பாட்டில் இருந்தாங்க. மக்களவைத் தேர்தல் ராகுலும் வேண்டாம் மோடியும் வேண்டாம்னு இருந்தாங்க. seeman இன்னைக்கும் அதே நிலைப்பாட்டில் உறுதித்தன்மையோட உறுதியான நிலைப்பாட்டில் ஐந்தாவது முறையும் களத்துக்குள்ள 214 தனிச்சு வாராரு. அதே நிலைப்பாடு அடிக்காரு. சிந்தூர் போர் வந்து ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், தீவிரவாதிகளை பிடிக்கல, அப்பாவி மக்கள் கொன்னுட்டாங்க, கொல்லப்பட்டுட்டாங்க, இது அரசின் தோல்வின்னு ஓங்கி அடிக்கிறாரு. மனசுல பட்டதை அடிக்கிறாரு.
அதான் முருகர் பக்தர் மாநாட்டையும் அடிச்சிருக்காரு.
முதிரை பக்த மாநாட்டையும் அடிச்சிருக்காரு. நான் அந்த edappadi மேட்டரை சொல்லிடுறேன். மோடியின் வெற்றி சிந்தூர் இதுன்னு சொல்றாரு. அப்ப மோடியும் edappadi, மோடியும் ராகுலும் வேண்டாம், நாங்க நவீன் பட்நாயக் மாதிரி வருவோம், ஜெகன் மாதிரி வருவோம்னு சொன்ன edappadi பல்டிசாமி ஆயிருக்காரு. அப்ப மக்கள் அதை பார்ப்பான்ல. நீ மக்களை ஏமாளி நினைக்காத, மக்களுக்கு எல்லாம் வரும் தெரியும். நாலு அரசியல் விமர்சனங்களை வச்சுக்கிட்டு பொய்யா போலியா டான்ஸ் ஆடிட்டா ஒன்றும் நடக்காது. நான் Raveendran Duraisamy சொல்றான்னா அந்த change of stand Edappadi Palaniswami ஐயாவுக்கு இருக்குது. அப்போ அதை மக்கள் வந்து பாப்பாப்புல. இப்ப ஒரு பல்ட்டி அடிச்சாச்சு, மீண்டும் இன்னொரு பல்ட்டி அடிச்சு பாஜக மோசம்னு சொன்னா மக்கள் வந்து ரொம்ப காரி துப்பிட மாட்டான். இந்த நிலையான கொள்கை இல்லை ஐயா அந்த ஆளுக்கு. seeman நிலையான கொள்கை உள்ளவன், உறுதியானவன், அவன் தான் ஏன் லீடர். இவர் லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாதவர்னு ஒரு பல்ட்டிக்கே மக்கள் சொல்றான். இன்னொரு பல்ட்டி திரும்ப ரிவர்ஸ் பண்ணி அடிச்சாருன்னா அப்படியெல்லாம் அடிக்க மாட்டாருங்க, வாய்ப்பு இல்லை. இந்த பல்ட்டியா அடிச்சாருன்னா சகோதரர் முபாரக் எஸ்டிபியை தவிர ஆள் இல்லை அவருக்கு. தேமுதிக வெளியேறிட்டாங்க, இவரை வச்சு சீட்டு ஜெயிக்காது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி கிடையாது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி கிடையாதுன்னு புரிஞ்சுக்கிட்டே ரெட்டலைக்கு சிதம்பரத்திலும் விழுப்புரத்துல 35 விழும்போது கடலூர்ல நமக்கு 25 27 தானே விழுது, இவரை வச்சு எந்த காலமும் நம்ம எம்எல்ஏ எல்லாம் ஆக முடியாதுங்கிறத தேமுதிக புரிஞ்சுக்கிட்டாங்க. ரெட்டலைக்கு உள்ளதோட 5-6% வாக்கு முரசு சின்னத்துக்கு குறைவா விழுதுன்னா எப்படி ஜெயித்து இது பண்ண முடியுங்கிறத அவங்க பண்ணி நாங்கள் ஜனவரி 9ஆம் தேதி மிகப்பெரிய மாநாடு நடத்தி அதுக்கான ப்ரிப்பரேஷனில் விஜய பிரபாகரன் எல்லா இடமும் கடலூர் அங்கங்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. 9ஆம் தேதி பெரிய மாநாடு நடத்தி தான் அவங்க கூட்டணி முடிவு அறிவிக்க போறாங்க. அடுத்து கிருஷ்ணசாமி அந்த பறையர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையார் நிலைப்பாட்டில் அந்த பல்ட்டி அடிச்சு அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை கலைஞர் கொடுத்து திமுக தான் அதை அறுவடை பண்ண போறாங்க, அருந்ததியர் மற்றும் புறமொழியாளர் வாக்க. அதுல பல்ட்டி அடிச்சுக்கிட்டு முடிவெடுத்ததும் கிருஷ்ணசாமியை கூட்டணி விட்டு வெளியே போயிட்டாப்புல. கடைசியா முபாரக் மட்டும்தான் இருந்தார். வெறும் முபாரக்கை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சுதான் இவர் 11.4% பாஜக கூட வந்துட்டா ரெண்டாவது இடம் உறுதிப்படுத்துறோம். இவருக்கு 19.4, அவங்களுக்கு 11.4, 30க்கு மேல வருது. வாசன் ஒரு 1% அவர் தான் அதை ஒட்டுனது, பேஸ்ட் பண்ணது. அப்போ 32% வந்துடும். 32% நம்ம கேரண்டி ஆயிட்டோம்னா ரெண்டாவது இடம் கேரண்டி. முதல்ல பாஜக கூட இருந்தா முத இடம் வர முடியாது. ஜெயலலிதா அம்மையார் வந்து 2006ல பாஜக கூட 4ல நின்னனால தான் 6ல தோத்து போனாங்க. நம்ம 2021ல பாஜக கூட நின்னு தான் தோத்து போனோம்னு ஐயா CV Shanmugam அவர் லோக்கல் லீடர், வழக்கம் செல்வாக்கானவர், என்டிஆர் வன்னியர் மத்தியில அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அதை ஏன் நம்ம மறைச்சு பேசணும். அதே மாதிரி ஜெயக்குமார் சென்னையில் ஒரு பலமான ஒரு சகோதரர், அவங்கெல்லாம் அந்த பேட்டியை சொன்னாங்க. அதுக்கு வந்து 21ல இவங்க தோத்ததையும் காரணமா சொன்னாங்க. 1ஆம் ஆண்டு கலைஞர் தோத்ததையும் காரணமா சொன்னாங்க. அப்போ பாஜக கூட சேர்ந்தா ஆட்சிக்கு வர முடியாது, 18% கிறிஸ்டின் முஸ்லீம் எதிராக ஓட்டு போட்டுருவான், அவன் பவர்ஃபுல் ஒப்பீனியன் கிரியேட்டர். இன்னைக்கு வந்து பிராமணர்களையும் தாண்டி கிறிஸ்டின் முஸ்லீம் தான் ஒப்பீனியன் கிரியேட்ல ஒன்னா இருந்து ஒப்பீனியன் கிரியேட் பண்றான். முன்ன நம்ம எம்ஜிஆர் கலைஞர் காலத்துல முஸ்லீம்கள் எம்ஜிஆர் கூடயும் கிறிஸ்தவர்கள் எம்ஜிஆர் கூடயும் முஸ்லீம்கள் கலைஞர் கூடயும் இருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை இல்லை, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பாஜக எதிர்க்கிறான். பாஜக கூட எவன் போனானோ அவனை காலி பண்ணிடுவான், அவன் பெரிய சக்தி படைச்சவங்கிறது அதிமுககாரங்க சொன்னாங்க. அப்போ ஆட்சிக்கு வர முடியாதுன்னு தான் அதை சொன்னாங்க. இப்போ ரெண்டாவது இடத்துக்கு சிக்கல் வந்துருன்னு தான் பாஜக பிடிச்சிருக்காங்க. பாஜக பிடிச்சது ரெண்டாவது இடத்தை காப்பாத்தது.
இந்த கூட்டணியிலேருந்து தடுமாற மாட்டாங்க.
கண்டிப்பா இந்த கூட்டணி வந்து திரும்ப பல்ட்டி அடிக்க மாட்டார்.
ஒருவேளை அடிச்சுட்டா இந்த சதவீதங்கள் எப்படி சார் மாற்றம் அடையும்?
அடிச்சுட்டா
edappadi க்கு என்ன மாதிரி எச்சரிக்கை?
annamalaikku அதிரடி ஆட்டத்துல annamali மூணாவது தள்ளிடுவார். edappadi யையும் edappadi க்கு ஆதரவாட்டும் பிஜேபியை விட்டுட்டு அவரு இன்னொரு கட்சிக்கு போயிருவாரு, வேற கூட்டணி அமைப்பாருன்னு சொல்லக்கூடிய அரசியல் விமர்சன சகோதரர்களையும் சேலஞ்சா சொல்றேன், edappadi மீண்டும் பல்ட்டி அடிக்க மாட்டாரு. பல்ட்டி அடிச்சா annamali விட்டு வைக்க மாட்டாரு. annamalaikku அதிரடி ஆட்டத்துல சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டரை அரசியல் ரீதியா பின்னி எடுத்துருவாரு. அடிச்சு பார்க்கட்டான் பார்ப்போம், ஒரு சிலர் சொல்லுகிற மாதிரி
ஏதோ ஒரு எக்ஸ்க்ளூசிவான விஷயங்க இருக்குல்ல சார்.
எல்லாம் இருக்குங்க. எல்லாம் நம்ம உடைச்சு பேச முடியாது, நிறைய எக்ஸ்க்ளூசிவ் இருக்கு. இப்பவே வந்து போன வருஷம் விஜய்க்கு பிறந்த நாளுக்கு ஐயா edappadi Palanisamy வாழ்த்து தெரிவிச்சாங்களா இல்லையா? மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் ஐயா edappadi Palanisamy ground level politician, தனக்கு எது லாபமோ அதை கரெக்டா எடுக்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் உள்ளவர். அவரு கழிஞ்ச வருஷம் பிஜேபி கூட அலையன்ஸ் வரல, விஜய்க்கு பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரா இல்லையா? இந்த வருஷம் தெரிவிக்கலையே.
இந்த வருஷம் முதல் அளவு தெரிச்சது annamali.
annamali தெரிவிச்சாரு, தமிழிசை தெரிவிச்சாங்க, அன்புமணி தெரிவிச்சாங்க. அதுல சில நுணுக்கங்கள்லாம் இருக்கு, அதை நம்ம தனியா பேசலாம். edappadi Palanisamy போன வருஷம் தெரிவிச்சவர் இந்த வருஷம் தெரிவிக்கல. அப்போ விஜய்க்கு ஸ்கேன் ரெக்கார்டு கொடுக்குறாரு, எனக்கு பாஜக கூட்டணி தான் முக்கியம்னு நினைக்கிறாரு. annamali அது மூலமா தூக்கி போட்டுட்டேன்னு சந்தோஷப்படுறாரு. 11.4% வந்துட்டுன்னு புலாங்கிதம் அடைகிறாரு. விட மாட்டாரு annamali, 65 சீட்டு இல்லாம. அதுதான் annamali. பிஎம்ஓ annamalaikku கருத்து சரின்ட்டாரு, edappadi யை நம்ப முடியாது, நம்ம எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சுக்கிட்டு அது பிறகு edappadi யை சிஎம்மா சொல்லிட்டோம், சொல்லியிருக்கலாம், அவசரப்பட்டு சொல்லிட்டோமோன்னு கூட பிஎம்ஓ இப்போ நினைக்கிறாங்க. ஏன்னா யாருமே வரமாட்டேங்கிறாங்களே கூட்டணிக்கு.
இப்போ அந்த annamali மேல இருக்கிற பயம் வந்து உண்மைதான்.
கண்டிப்பா உண்மைதான். முருகன் மாநாட்டிலே annamali தானே ஹீரோ. முருகன் மாநாட்டிலே annamali தான் ஹீரோ. ஏன்னா முருகன் மாதிரி ஊரெல்லாம் சுத்தி வந்து அந்த கட்சியை வளர்த்தவர் annamali. அவருக்கு உழைப்பு தான் அந்த 18% ஓட்டு. அவரோட உழைப்புல ஒரு இமேஜ் கிடைச்சனால தான் முருகன் மாநாடு சக்சஸ் ஆகுது. ஸோ அந்த முருகன் மாநாட்டில் முருகன் மாதிரி உலகத்தை சுத்தி வந்த கடுமையா பாஜக உழைச்ச annamalaikku தான் மிகப்பெரிய கைத்தட்டு. முருகன் மாதிரி மிகப்பெரிய அளவு கடுமையா உழைச்ச அண்ணாமலைக்கு தான் முருகன் மாநாட்டில் நம்பர் 1 கைத்தட்டு. ஏற்கனவே amitshah இதுலயும் அண்ணாமலை தான் நின்னாரு, இதுலயும் அண்ணாமலை தான் நிற்கிறாரு. ஸோ அண்ணாமலையை மீறி, அண்ணாமலைக்கு என்ன ஓட்டத்தை மீறி தமிழக பாஜக சீட் ஷேரிங்ல போக முடியாது. நிறைய பேர் ஆளா பறக்குறாங்க, edappadi தர்றதை வாங்கிட்டு போனா போதும்னு. அண்ணாமலை பிஎம் ஓட்ட தெளிவா சொல்லிட்டாரு. அப்படி போனா இந்த நாடார் ஓட்டு போட மாட்டான், தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு போட மாட்டான், நம்ம 18ல வந்த ஓட்டை இழக்க வேண்டியது இருக்கும், அது ஸ்டாலினுக்கும் சீமானுக்கும் போயிருக்குங்கிற இது அண்ணாமலை தெளிவாகவே தலைமைக்கு சொல்லிட்டாரு. 65 வாங்கணும் சீட்டுங்கிறதுல அண்ணாமலை உறுதியா இருக்கிறார்.
சார், இப்போ இந்த மாநாடு வந்து ஒரு இந்துத்துவ அரசியல் மாநாடாக தான் பார்க்கப்படுது, முருகருக்கான மாநாடாக பார்க்கப்படலன்னு திராவிட அதாவது திமுக தரப்புலேருந்து விமர்சனங்கள் வருது. அண்ணாமலை பாஜக இந்த திராவிட கொள்கைகளை மீறி இன்னும் மற்றொரு கொள்கைகளை வைத்து வாக்கு சதவீதத்தை உயர்த்த முடியுமாங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இப்போ அந்த கொஸ்டினே எழாதுங்க, அவங்க கூட்டணியா இருக்கிறாங்க. edappadi சிஎம்மா சொல்லிட்டாங்க. வேணா இதை சொல்லுங்க, seeman வந்து அந்த edappadiக்கு 18% ஓட்டும் டிரான்ஸ்ஃபர் ஆகாம பண்றதுக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதையும், ஜெயலலிதா ஊழல் எம்ஜிஆர் ஊழல்னு அதை அடிக்கிறதையும், பெரியார் மண்ணில் பெரியார் மண்ணுன்னு சொல்லி அடிச்சும் அந்த 18ல அண்ணாமலை தம்பின்னு சொல்லி அந்த 18% அண்ணாமலை மேலே பற்றுதல் கொண்ட வாக்குகளையும் பலதரப்பட்ட வாக்குகளையும் பட்டியல் வெளியேற்றம் தேவேந்திர குல வேளாளருக்கு உடனே பண்ணி கொடுங்கன்னு சொல்லியும், காமராஜர் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொல்லி ஐயா வைகுண்டரை பேசி அண்ணன் சிவாஜியை பேசி அங்கே விழுந்த இந்து நாடார் வாக்குகளையும் எடுக்கிறதுக்கு வந்து seeman குறி வச்சதுனால தான் பாஜகவால் அடிக்கிறாரு. நீங்க பழனிசாமி கும்பிட்டாலும் அந்த பழனிசாமி பின்னாடி தானே போகணும், உங்களுக்கு அண்ணாமலை இல்லையேங்கிறாரு. அண்ணாமலை இல்லைன்னா 2024ல எனக்கு ஓட்டு 8% இல்லை, நான் 12-13% போயிருப்பேன். அண்ணாமலை மாற்றுங்கிறதுக்கான ஒரு தலைவராட்டு இளைஞர் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றனால தான் எனக்கு 4-5% வாக்கு குறைஞ்சிடுச்சு. அண்ணாமலை இன்னைக்கு வந்து பண்ணல, இன்னைக்கு வந்து நீங்க edappadi பழனிசாமி பின்னாடி நிற்கிறீங்கன்னு சொல்லி seeman அதை அடிக்கிறாரு. ஸோ நீங்க அண்ணாமலை தலைமையில இதை கூட்டத்தை கூட்டி ஈரோடு கிழக்குலெல்லாம் நின்று பண்ணீங்கன்னா நீங்க பெரிய சக்தியா வந்திருப்பீங்க. அதுல கோட்டை விட்டதா தான் அர்த்தம். சரி, கோட்டை விட்டாச்சு, 11.4% சீட்டை வாங்கிறோம். 3.7 தமிழிசைக்கு ஓட்டுக்கு 20 சீட்டுன்னா 11.4 அண்ணாமலைக்கு ஓட்டுக்கு 65 சீட்டுங்கிறதுல உறுதியா இருக்கிறார். பிஎம்ஓ அதுல உறுதியா இருக்கிறாங்க.
அண்ணாமலையை வந்து காலி செய்யணும்னு தானே edappadi அந்த இடத்துல இருப்பாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நமக்கு இவ்வளோ சிக்கல் இருக்கு, இந்த ஸ்ட்ராட்டஜில இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னா அண்ணாமலை எதற்கு பாஜகவுக்குங்கிற ஒரு முடிவுல இருப்பாங்கல்ல. ஏன்னா இப்போ அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களே edappadiயும் பாஜக கூட்டணியும் எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காங்க.
65 எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா அந்த எதிர்ப்பெல்லாம் சமாளிக்கலாம், அதுதான் நம்மளும் சொல்லியிருக்கிறோம். பலத்துக்குரிய சீட்டு கொடுத்தா அது பிறகு அதை சரி பண்ணிக்கலாங்கிறதான் நம்ம கணிப்பு.
அதான் பாஜகல அந்த தடுமாற்றம் இருக்காங்கிற ஒரு கேள்வி வருது.
பாஜக என்ன தடுமாற்றம் இருக்கு? யாருக்கும் தடுமாற்றம் இல்லை.
அண்ணாமலை ஓரம் கட்டப்படுகிறார், புறக்கணிக்கப்படுகிறாருங்கிற.
அண்ணாமலையே புறக்கணிக்கப்பட முடியாதுங்க. மோடி 2029 எம்பி சீட்டு ஜெயிக்கணும், அதுக்கு அண்ணாமலை வேணுங்கிறத நாங்கள் பிஎம் ஓட்ட சொல்லிட்டோம். நாங்கள் மோடி நலனுக்கானவங்க.
ஏதோ மேக்கப்பை போட்டுக்கிட்டு அரசியல் தலைவர்கள் மாதிரி போயிட்டு இருக்காங்க. விடுங்க, annamali தாங்க தமிழக பாஜகவின் முகம்.
இவர் நயினார் தலைமையிலான கூட்டணிக்கு annamali ஆதரவாக தான் இருக்கு.
கண்டிப்பா நயினார் வந்து 65 சீட்டு வாங்குறதுக்கு annamali முழு சக்தியும் கொடுப்பாரு. தான் தலைவராக இருக்கக்கூடிய காலத்தில் 65 சீட்டு வாங்கி தீரணுங்கிறதுல annamali நயினாரும் தெளிவாக இருக்காரு. அண்ணாமலைக்கும் நயினாருக்கும் கணக்கு தெரியும். annamali எடுத்த ஓட்டை வந்து தண்ணியில் விட்டுட்டு போக மாட்டாரு நயினார்.
seemanஉடைய ஸ்டாண்ட் வந்து என்னவா இருக்கு சார்? ஒருவேளை இந்த கூட்டணியில தடுமாற்றங்கள் இருந்தா seeman எப்படி பிளே பண்ணுவாருங்கிற ஒரு ரோல் இருக்கு.
seeman 214 தெளிவாக நிற்கிறாரு. மற்றவங்க எடுக்காத இஷ்யூ எடுக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளுங்கிற அண்ணாமலைக்கு இஷ்யூ அன்னைக்கு காமராஜ் சொன்னதை அவர் தான் எடுத்து பேசுறாரு. ஜெயலலிதா ஊழல், எம்ஜிஆர் ஊழல்னு அடிக்கிறாரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கலைஞர் மூணு தான் தமிழ்நாட்டின் நலனை கோட்டை விட்டுட்டாங்க. காவிரி, கச்சத்தீவு, முல்லை பெரியாறு, மீத்தேன் ஈத்தேன்னு அதை ஓங்கி அடிக்கிறாரு. பறையர் சமூகத்துக்கும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கும் 5% இடஒதுக்கீட்டை உயர்த்தணுங்கிறாரு. மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலில் ஆலய நுழைவு எல்லா ஜாதிக்கும் கொடுக்கணும்னு ஓட்டு பாதிப்பு அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஓங்கி அடிக்கிறாரு. பஞ்சம நலத்தை மீட்கணும்னு சொல்றாரு. கோயிலில் தமிழ் வழிபாடு வேணும்னு கேட்குறாரு. பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்குறாரு. இதில் எதுவுமே edappadiயும் விஜயும் பக்கத்தில் நிற்கல, கிட்டக்கே நிற்கல. விஜய்க்கு லீடர் விஜயும் edappadiயும் seemanுக்கு லீடர்ஷிப் இல்லை. அப்போ லீடர்ஷிப்பில் edappadi வீக்கன் ஆகிறாரு, விஜய் வீக்கன் ஆகிறாரு. seeman கடுமையான லீடர்ஷிப்பில் ஸ்டாலினை ஆளு அதிகாரத்தில் கூடிய ஸ்டாலினை எதிர்கொள்கிறாரு. இந்த கட்டம் வந்து seeman தனக்கு 5வது முறையும் தனிச்சு நிற்கிறது. மக்கள் மத்தியில் பெரிய ஒரு பேரலையாக ஒரு ஆதரவு வளையம் வரும். 214 நிற்கிறதுக்கே ஒரு பெரிய பேக்கிங் இருக்குது. அதனால தான் அவர் தன்னை குருவாக மதிக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு முதன்மை சீடர் சொல்லியும் ஐயா உங்களை சிஎம்மா சொல்ல தயாராக இருக்குங்கிறதும் ஐயாவுக்கு நன்றியை தெரிவிச்சுடுங்க, நீங்கள் ஒற்றுமையாக இருங்க, நான் 214 தனிச்சு நின்று பெரிய சாதனை படைக்க போகிறேங்கிறத அந்த ஐயாவினோட முதன்மை தளபதி கிட்டேயே seeman சேலத்தில் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் 214 நிற்கிறது மிகப்பெரிய ஜம்பை தனக்கு கொடுக்கும். மற்றவங்க எடுக்காத இஷ்யூ எடுத்து தான் தான் நிற்கிறேன், நான் கள்ளுக்காக நிற்கிறேன், பிராமணர் முஸ்லீம் விவசாயிகளோட வருமானம் உயர்றதுக்கு நான் நிற்கிறேன், என்ன ஜாதி விவசாயினாலும் அவன் வருமானம் உயர்றதுக்காக நான் நிற்கிறேன், பிராண்டி விஸ்கிக்காக அதிமுகவும் திமுகவும் அவர்களை சார்ந்தவர்களும் நிற்கிறாங்க அப்படின்னு திமுக அதிமுக எதிர்ப்புலையும் காங்கிரஸ் பாஜக எதிர்ப்புலையும் மிக துல்லியமாக நிற்கிறாப்புல. அவரை சார்ந்தவங்க அந்த இந்தோ பாக் வாரில் seemanுக்கு கருத்து தான் கரெக்டுன்னு மாநில இடைத்தேர்தல் மக்களே சொல்லியிருக்காங்க. தமிழக மக்களும் சைலண்டாக seeman கருத்துக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஊழல் நடத்தின ஆதரிச்சு ஊழல் நடத்தக்கூடிய ஸ்டாலினும் மோடிஜியின் வெற்றின்னு சொன்ன edappadiயும் பலகீனம் அடைவாங்க. மனிதநேயம் மக்கள் நலன்னு துணிஞ்சு ஒரு சென்சிட்டிவ் மேட்டரில் கருத்து சொன்ன seeman லீடர்ஷிப் தாயா லீடர், இவன் தாயா லீடர்ஷிப்பில் துணிஞ்சு சொல்லக்கூடியவன்னு seemanுக்கு பெரிய ஓட்டு சைலண்டாக வரும்னு seeman நம்புறாரு. ஸோ 214 நின்று 5வது முறை நிற்கும்போது 8 24 ஆகும், 18 ஆகும் லெவலில் பெரிய ஜம்பு கிடைக்கும்னு seeman துணிச்சலோடு நிற்கிறார்.
இப்போ தேசிய அரசியலை எதிர்க்கிற seeman, இந்துத்துவ அரசியலை எதிர்க்கிற seeman பலம் வாய்ந்த அண்ணாமலையை எப்படி எதிர்க்க கையாள போறாரு?
annamali இப்போ லீடராக இல்லாமல் சபார்டினேட் போனது தான் seeman உக்கு லாபம். annamali லீடராக நின்று களமாடினா தான் seeman உக்கு 4-5% வாக்கு நஷ்டம். இப்போ அந்த 18% பெரும்பகுதி annamali எடுத்து வச்ச ஓட்டு, மோடி பிரதமர் ஓட்டு, அந்த edappadi ஏற்றுக்கிடாத கள்ளர் மறவர் முக்குலத்தோர் அகமுடையார் ஓட்டு, இந்த ஓட்டெல்லாம் தனக்கு பெரிய அளவு வரும்னு seeman கணக்கு போடுறாரு. edappadi யை விக்கிரவாண்டியில் நிற்காதனால edappadi பயந்து ஓடிட்டார் ராமதாஸை கண்டு நம்பி கண்டு கருதக்கூடிய நான் வன்னியர்கள் இந்துஸ் ஓட்டு, தமிழர்கள் ஓட்டு, நான் வெள்ளாள கவுண்டர் ஈரோடு கிழக்கில் நிற்காதனால edappadi ஓடிட்டாயா, என்னையா தலைவர் இது, seeman தாயா தலைமை, எல்லா இடத்துலையும் துணிச்சலோட நிற்கிறான்னு கருதக்கூடிய நான் வெள்ளாள கவுண்டர் தமிழ்ஸ் ஓட்டெல்லாம் seeman தனக்கு வரும்னு நினைக்கிறார். அதில் புறமொழியாளர் ஓட்டு ஸ்டாலினுக்கு போகலாம், கன்சாலிடேட் ஆகலாம். தமிழ் ஓட்டில் பெரும்பகுதி தனக்கு வரும்னு கருதுறாரு. ஸோ இந்த மோடி பிரதமருங்கிற 18% வாக்கில் தனக்கு பெரும்பகுதி வரும்னு seeman உறுதியாக நம்புறாரு. பட் இப்போ அது களத்தை ஆடுறது வந்து edappadi பழனிசாமி மோடியையும் ராகுலையும் எதிர்த்து நின்ன ஓட்டில் ஒரு குறிப்பிட்ட பகுதியாவது edappadi பழனிசாமி பல்ட்டி அடிச்சது பிடிக்காம தனக்கு வரும்னு, அந்த 23% ஒரு குறிப்பிட்ட பகுதி தனக்கு வரும்னு கணக்கு போட்டு ஆடுறாரு. நியூ ஓட்டர்ஸு, ஸ்டாலின் ஆளுங்கட்சிக்கு அதிருப்தி ஆட்டு ஒரு சில ஓட்டுக்கள், இதெல்லாம் தனக்கு வரும்னு seeman ரொம்ப கான்ஃபிடண்டாக களத்துக்குள்ள நிற்கிறாரு.
சரி, இவ்வளோ நாள் வெளிப்படையாக இருந்த பாஜக வந்து இப்போ வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க, இந்துத்துவாங்கிற அந்த கோட்பாடுக்குள்ள தமிழகத்தில் கொண்டு வரணுங்கிற ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வெளிப்படையாக கொண்டு வந்துட்டாங்க. இது எவ்வளவு பாஜகவுக்கு பலமா இருக்கும், திமுகவுக்கு எவ்வளவு பலவீனம் இருக்குங்கிறது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி.
2029 மோடி ஜெயிக்கிறதா பாஜகவோட மெயின் நோக்கம். அதில் 26 admk ஓட்டெல்லாம் இந்துத்துவ மயம் ஆகணும். இப்போ நாளைக்கு வெளியே போனாலும் edappadi ஒன்றும் இல்லாமல் போனோம். அதுக்கு தான் இந்துத்துவ கொள்கைக்குள்ளே edappadi யை லாக் பண்ணி அடிக்கிறாங்க. உங்களுக்கு 24 முக்கியம் இல்லை, 26 தான் முக்கியம்னு சொல்லும்போது மோடிக்கு 29 தான் முக்கியம், 26 அதுக்குள்ள லெவலில் edappadi யை உள்ளே எடுத்து லாக் பண்ணாதாங்கிற அந்த முடிவுக்கு அவங்க ஏன் வரமாட்டாங்க? அதைத்தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. இங்கே ஒரு சிலர் தெரியாமல் edappadi க்கு ஜாலரா அடிச்சுட்டு இருப்பாங்க. annamaliக்கு கருத்து தான் பிஎம்ஓவில் வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதோட அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்துத்துவாவை நோக்கி கடம்பூர் ராஜி, ராஜேந்திர பாலாஜி, இவர் உதயகுமார், செல்லூர் ராஜு எல்லாருமே வந்துட்டாங்க. இது ஐடி விங்கும் edappadi அதை டைரக்டாக எதுக்காம ஐடி விங்கை வச்சு தான் எதுக்க வேண்டியது இருக்குது. மோகன் பகவத் இதில் வேலுமணியும் வந்து கலந்துக்கிட்டாரு. ஸோ இதெல்லாம் edappadi வேலுமணிக்கு அதிரடி தாக்குதலை கண்டு மரண்டு நிற்கிறாரா அல்லது எப்படி நிற்கிறாருன்னு தெரியல. எனிவே CV சண்முகமும் ஜெயக்குமாரும் அவங்க கருத்து பரவலான edappadi கருத்துக்கு முன்னாடி எடுபடலைங்கிறத இப்போ உணர்ந்திருப்பாங்க.
திமுகவுக்கு என்ன சார் பிரச்சனை வரப்போகுது இதனால, இந்த அஜெண்டானால?
திமுகவுக்கு இந்து ஒற்றுமைங்கிறது ஸ்ட்ராங்கானா அவங்களுக்கு வந்து பாதிப்பு வரும்னு அவங்க கருதலாம். ஸோ அவங்க வந்து காஸ்ட் கான்ட்ராடிக்ஷனை அவங்க உள்ளே போகலாம். இந்து யூனிட்டியில் வந்து அவங்களுக்கு பாதிப்பு வரும்னு கருதி Hindu consciousness is coupled with caste கான்சியஸ்னஸ்ங்கிற அடிப்படையில் சில வியூகங்களை ஸ்டாலின் பண்ணலாம். ஸ்டாலின் அதில் சமர்த்தர் தான், சொல்ல மாட்டார். அதை நாசூக்கா அதில் செய்கிறதுல ஸ்டாலின் கில்லாடி தான். இந்து ஒற்றுமையா காஸ்ட் கான்ட்ராடிக்ஷனா, இந்து ஒற்றுமையா காஸ்ட் கான்ட்ராடிக்ஷனை ஸ்டாலினால ப்ளே பண்ண முடியும். ஸ்டாலினால ப்ளே பண்ண முடியும். புரிஞ்சோம், புரிஞ்சிக்கோ.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தருவீங்க. நன்றி சார்.